பக்தி களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். 9/9/2025 செவ்வாய்க்கிழமை 9/9 999 பிரபஞ்ச வசிய நாள் பரிகாரம் பற்றி தான் இந்த பதிவில் காணப்போகிறோம். நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் நாள்தோறும் நம்மை விடாமல் துரத்தி கொண்டே தான் இருக்கிறது. இருந்தாலும் மீதம் இருக்கும் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நம்மை துரத்தும் விடாப்புடியான பிரச்சனைகளிலிருந்து விடுபட சில அதிசக்தி வாய்ந்த நாட்களை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த வரிசையில் 9/9/2025 செவ்வாய்க்கிழமை அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள் ஆகும். இந்த நாள் 9ஆம் தேதி 9வது மாதம் 2025 கூட்டுத்தொகை 9 ஆகும். மொத்தம் 999 3 9 9 9 9. இது மட்டுமல்லாமல் கிரகங்களில் செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியதும் 9 என்ற எண்தான். இன்றைய காலகட்டத்தில் பணம், கடன் என்று சிக்கி தவிக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் செவ்வாய் பகவான்தான். திருமண தடைகளுக்கு காரணமும் செவ்வாய் பகவான்தான். செவ்வாய் பகவானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் 999 999 என்ற வசிய எண் நாள் வந்திருப்பது அதிசிறப்பு ஆகும். இந்த செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் முருகப்பெருமான். இதை இந்த இடத்தில் நினைவு கூறுவது ரொம்ப ரொம்ப நமக்கு அவசியமாகிறது. இந்த நாளில் பரிகாரம் செய்வதால் நம்முடைய பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். 999 999 பிரபஞ்ச வசிய நாள் பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். 9/9/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து கல்லுப்பு போட்ட தண்ணீரில் சுத்தபத்தமாக குளித்து விட வேண்டும். அந்த நிமிடமே உங்களை பிடித்த பீடை ஒளிந்தது என்று நினைத்து கொள்ள வேண்டும். 9 முறை தண்ணீரை தலையில் ஊற்றி குளிக்கலாம். பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கு உகந்த நிறம் சிவப்பு. முடிந்தால் சிவப்பு நிற ஆடையை இந்த நாளில் அணிந்து கொள்வது சிறப்பு.
சிவப்பு நிற பேனா அல்லது ஸ்கெட்ச் ஏதாவது ஒன்றை தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். வெள்ளை நிற காகிதத்தில் முதலில் சிவப்பு குங்குமம் போட்டு வைத்துவிட்டு பிறகு உங்களுடைய கோரிக்கையை சிவப்பு நிற பேனாவால் அந்த வெள்ளை காகிதத்தில் 9 முறை எழுத வேண்டும். ஒரே ஒரு கோரிக்கையை மையமாக வைத்து மட்டும் 9 முறை எழுதுங்கள். உங்களுடைய மனதில் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் ஆசை அல்லது நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து உங்கள் கைக்கு கிடைக்காத விஷயங்கள், நீண்ட நாட்களாக உங்களை தொடரும் கடன் பிரச்சனை, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அந்த காகிதத்தில் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்று 9 முறை எழுதிவிடுங்கள். பிறகு அந்த காகிதத்தை நான்காக மடித்து உள்ளங்கையில் வைத்து கொண்டு இந்த பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வைக்க வேண்டும். உங்கள் வேண்டுதலை 9 முறை பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள். உதாரணமாக, நல்ல வேலை கிடைக்க வேண்டும், 5 லட்சம் கடன் சுமையிலிருந்து சீக்கிரம் விடுபட வேண்டும், அல்லது திருமணம் நடக்க வேண்டும், அல்லது குழந்தை பேறு கிடைக்க வேண்டும் என்று என்ன கோரிக்கையை வேண்டும் என்றாலும் இந்த நேரத்தில் நீங்கள் வைக்கலாம். இந்த நாள் செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகன் கோயிலுக்கும் செல்லலாம். வேண்டுதல் நிறைவேற முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம் 9/9/2025 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணியிலிருந்து 9 மணி 9 நிமிடம் வரை உள்ள 9 நிமிடங்களும், இரவு 9 மணியிலிருந்து 9 மணி 9 நிமிடம் வரை உள்ள 9 நிமிடங்களும் மேலே சொன்ன வேண்டுதலை பிரபஞ்சத்திடம் வைப்பது அதிசிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். வாய்ப்பு உள்ளவர்கள் மேலே சொன்ன பரிகாரத்தை பின்பற்றுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்க்கையில் நீண்ட நாள் துன்பங்களுக்கு ஒரே நாளில் விடிவுகாலம் பிறக்க வேண்டும் என்றால் இதுபோல பிரபஞ்ச வசிய நாட்களை பயன்படுத்தி கொள்வது ஒரு நல்ல வழியாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.